ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஸ்ரீமடத்தில் ஒரு நாள் நட்ட நடுநிசியில் ஸ்ரீமடத்து யானை ஏனோ பயந்து கொண்டு பயங்கரமாக பிளிறியது. சிஷ்யர்கள் எல்லோரும் பாவம் அசந்து தூங்கிவிட்டதால் யாரும் எழுந்திருக்கவில்லை. சாதாரணமாக யானைக்கு எலி, தவளை, குருவி போன்ற சிறு சிறு பிராணிகளிடம் அதிக பயம் உண்டு. ராத்திரி நேரம் எலியோ தவளையோ வந்திருக்கும் என நினைத்து பெரியவா எழுந்து யானை கொட்டைக்கு போனார். அந்த அகால நேரத்தில் பெரியவா எழுந்து போனதே பரம கருணை. ஆனால் அங்கே எலி தவளை எதுவும் இல்லை. பயங்கரமாக கருகருவென்று ஒரு பெரிய நல்ல பாம்பு யானைக்கு சற்று தள்ளி படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. நடுவில் உஸ் உஸ் என்று சீறல் வேறு. பெரியவாளை கண்டதும் யானை பிளிறுவதை நிறுத்திவிட்டது. இனி என்ன கவலை? பகவானை அழைக்க வேண்டியது மட்டும்தான் நாம் செய்ய வேண்டியது. இனி பகவான் பார்த்து கொள்வான் என்பது யானைக்கு கூட புரிந்திருக்கிறது. பாம்பை கண்டதும் பெரியவா சிஷ்யர்களை கூப்பிட்டார். எல்லோரும் தடி கம்புடன் ஓடி வந்தனர். இரு இரு, எதுக்கு கம்பு கிம்பெல்லாம்? பாம்பை அடிக்க. பாம்பை அடிக்கப்படாது, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வை, பாம்பு போய்விடும். அதேபோல் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றியதும் அதுவரை கனஜோராக படமெடுத்து ஆடிக்கொண்டிருந்த பாம்பு வெளியே ஊர்ந்து போய்விட்டது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நன்றாக காது கேட்கும் சிஷ்யர்களுக்கு யானையின் பிளிரல் கேட்கவில்லை. ஆனால் காது சரியாக கேட்கலே என்று சொல்லிக் கொண்டிருந்த பெரியவாளுக்கு மட்டும் யானையின் ஓலம் காதில் விழுந்தது. யானையை வேற இடத்திலே கட்டிவை, அதுதான் பாம்புதான் போயிடுத்தே. பாம்பு போயிடுத்து, ஆனால் யானைக்கு பயம் போயிருக்காதே. யானையை பத்திரமாக வேறு இடத்துக்கு மாற்றியதும் தான் பெரியவா படுக்கப் போனார். கஜேந்திரனை ஆதிமூலமே என்று அழைத்ததும் ஓடி வந்த நாராயணன் அல்லவா நம்ம பெரியவா. நல்ல பாம்பு நிறைய நடமாடும் இடத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் பாம்பு எதுவும் செய்யாது என்பது பலமுறை பெரியவா சொல்லியிருக்கிறார். அதனால பாம்பு நடமாடுற இடத்திலே அவசியம் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்கணும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.